ஒரு அண்டா.
தம்பி அந்த 40
அழகுடா,
ஏய், கீழே இருக்கு கயிறு முதல்ல.
அழகுடா, சூப்பர் சூப்பர். பிடிச்சு பாரு, அருமையான மாடு. மாடு மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் ஒரு சைக்கிள் பிடிச்சு பாரு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அந்த காலையில் உரிமையாக பரிசு வாங்கிப்பா தம்பி. அந்த அங்க சைக்கிள் வாங்கி அங்க வாங்கி.
சாப்டூர்
பிறந்தநாளை முன்னிட்டு மாண்புமிகு இளந்தலைவர் தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வர்ற மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
ஒரு அண்டா கொடுத்துருங்க போற மாடு. மதுரை மாவட்டம் சாப்டூர் சதுரகிரி சுந்தரமாலை கோவில் மாடுப்பா. வருது.
தம்பி மாடு
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஏய், வாடிக்குள்ள கயிறு இருக்குப்பா.
அழகுடா, சூப்பர் மாடு, அருமையான மாடு.
எப்பா, வாடிக்குள்ள கயிறு அழுங்க.
விட்டுறா, நல்லா புடி.
ஏய்
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். நல்லா பிடிச்சிருக்க நண்பா, விட்டுறாதீங்க. அழகுடா, அழகுடா. வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய், ஏய், இதுல யாருக்கா பாண்டி? அருங்க, இங்க நிக்கிறாள் அருக்கா.
மதுரை மாவட்டம் ஏழுமலை வகையில ஜேபி பிரஸ் பூனை மாடுப்பா.
அருக்காங்க.
ஈட்டி மாண்புமிகு வணிக வரி மற்றும் வழங்கும் ஒரு அண்டா.
தம்பி அந்த 40
ஏய், கீழே இருக்கு கயிறு முதல்ல.
அழகா, சூப்பர் சூப்பர். பிடிச்சு பாரு, அருமையான மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் ஒரு சைக்கிள் பிடிச்சு பாரு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அந்த காலையில் உரிமையாக பரிசு வாங்கிப்பா தம்பி. அந்த அங்க சைக்கிள் வாங்கி அங்க வாங்கி.
சாப்டூர் நேரு மாடுப்பா.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா.
சாப்டூர் நேரு மாடு ஒரு அண்டா,
தம்பி அந்த
ஒரு அண்டா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் ஐயா மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. சாப்டூர் நேரு மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. அருமையான மாடு வந்து நிக்குது.
எப்பா எப்பா, வாடியில பின்னாடி ஒதுங்க. ஏய், அந்த கயிறுங்க.
சூப்பர் மாடு, அருமையான மாடு.
ஏய், வாடிக்கு வெளியே.
மாடு
அது என்ன எப்படி பெரிய வீரா?
அந்த காலையில் உரிமையாளர் பரிசு வாங்கி போகணும்.
இடையப்பட்டி ரகு மாடுப்பா.
அண்டா அண்டா.
இடையப்பட்டி ரகு மாடு. ஆகா, மாட்டுக்காரன் தூக்கி போட்டு மிச்சு போயிருச்சு. மாடு வெட்டி விடுறது அண்டா வாங்கி என்ன ஆச்சு?
மாண்புமிகு
பாண்டி மாடு. டிஎம்கே வடக்கு ஒன்றிய செயலர் அஜித் பாண்டி மாடு. பிடிச்சு பாரு, ஒரு ஆள். அழகு அழகு, சூப்பர் மாடு. மாடு வெட்டி விடுறது அண்டா கொடுத்துருணும்.
மதுரை வடக்கு மாவட்ட திமுக உசிலம்பட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு
ஐயனார் குளம் சின்னமாய மாடுப்பா.
மாண்புமிகு இளந்தலைவர் தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு
ஐயனார் குளம் சின்னமாய மாடு. பிடிச்சு பாரு, அருமையான மாடு. மாடு வெட்டி விடுறது அண்டா கொடுத்துடணும். மாண்புமிகு வணிக
மதுரை வடக்கு மாவட்ட திமுக உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் ஒரு அண்டா. தம்பி போன மாட்டுக்கு அண்டா கொடுக்கணும்.
குளத்துப்பட்டி பல்லாக்கு பாஸ்கரன் பெரிய பூசாரி மாடுப்பா. மாடு வெட்டி விடுறது ஒரு அண்டா வாங்கிக்கோங்க.
காலையின் உரிமையாளர் அண்டா வாங்கிக்கோங்க. மாண்புமிகு வணிக வரி பதிவு
பாஸ்கரன் பெரிய சாமி மாடு. பிடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் விட்டுறா, நல்லா பிடி.
வீரர் வீரர் வெற்றி பெற்ற வீரர்கள் அண்டா கொடுத்த
20 அண்டா வாங்கிக்கிறேன்.
மாவீரன் சிரஞ்சீவி நினைவுக்குழு மானத்து ராஜாக்காப்பட்டி சமய கருப்பு சமய வல்லன் சித்தன் பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வைக்கணும்.
உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி ஒரு அண்டா.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியை வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டது நல்லா பிடி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஸ்ரீனிவாசன் நினைவாக வந்த மாடுப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாண்புமிகு
மதுரை மாவட்டம் டி கிருஷ்ணாபுரம்
இளந்தலைவர் தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
நிசித் நினைவாக வந்த மாடு. நிசித் நினைவாக வந்த மாடு. ஆகா,
மதுரை வடக்கு மாவட்ட திமுக
வேற ஆள் தொந்தரவு பண்ண ஒரு ஆள் மட்டும். ஆகா, சைக்கிளே மேய்ச்சி போட்டு போயிருச்சு.
உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் அண்டா ஐயனார் குளம் இருட்டு முதன்மைக்காரர் ஆதிநாராயணன்.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் அண்டா.
அமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு நடத்தப்படும் நூற்றாண்டு வளாகத்தில் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சரால் உசிலம்பட்டி சட்டமன்ற வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் அண்டா சைக்கிள் முதலிய பரிசு வழங்கப்படுகிறது.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மூர்த்தியை வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா செவலை குடிச்சு பாரு. அழகா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் சீரும் சிறப்பான.
அண்டா வைக்க. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மதுரை வடக்கு மாவட்ட திமுக உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக
எப்பா வேகமா மாடுகளை வேக சரட்டுன்னு கொண்டு வாங்க. பிறவடியில வேகமா அனுப்பி விடுங்க, ஸ்பீட் பண்ணி விடுங்க.
அண்டா அந்த மாதிரி வரும் வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அண்டா. காலை வெட்டி போட காலின் உரிமையாளர் பரிசு வாங்கிட்டு போகணும். வெளியே நின்று பிடிங்க தம்பி. மாட்டு உரிமை அந்த கீழே இருக்க துண்டை எடுப்பா தம்பி. தம்பி வீரர் அந்த துண்டை எடுத்துருப்பா.
ஒரு அண்டா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
துண்டை போ.
மூர்த்தியை வழங்கும் ஒரு அண்டா. ஐயனார் குளம் ராஜா மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு வணிக
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அலுவலர் அரங்கத்தில் நடத்தப்படும் இந்த சிறப்பு ஜல்லிக்கட்டு மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சரால் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிக்கான இந்த சிறப்பு ஜல்லிக்கட்டு வழங்கப்படும் சைக்கிள் மற்றும் அண்டா பரிசளிக்கப்படுகிறது.
ஒரு அண்டா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் அழகுடா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்டா வாங்கிக்கோங்க. மகன் பாண்டி மாடு மருது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா வாங்கி.
தம்பி
ஐயோ, மாட்டுக்காரவே அமைக்க பிடிச்சேன். அழகுடா. சூப்பர் விட்டு அது நல்லா புடி. சூப்பர் மாடு. சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றார். பிஜி கேட் பிகேபி கருப்பு ரஸ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
தம்பி தம்பி எடுத்த வேண்டாம்.
மாடு கோயில் மாடுப்பா. உசிலம்பட்டி முத்தாரம்மன் கோயில் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா.
இந்த வாடி வாசல் மேல தேவையில்லாம நிக்க கூடாது.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
ஒரு சைக்கிள்.
இங்க இறங்கி மேல ஏறுங்க, மேல வாங்க, கோச்சுக்கு வாங்க.
போற மாடு சைக்கிள் கொடுங்க. போற மாட்டுக்கு அந்த பையன் வராங்க பட்டை ஓட்டு. மதுரை மாடு ஐயனார் கோயில் சின்ன பாண்டி மாடுப்பா. முருகன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா.
டிகேபி பேச்சு
அப்படியே போட்டோ எடுக்கிறியா? ஏய்
ஒரு அண்டா.
தம்பி மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், வீரர்கள் ஜாக்கிரதை. மாடு ரிட்டர்ன், வீரர்கள் ஜாக்கிரதை.
உள்ள ஒதுக்குடா.
உசிலம்பட்டி மேற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி கணேஷ்குமார் இருப்பான். உசிலம்பட்டி விநாயகம் பிரதர்ஸ் பூச்சிவாட்டி ஜெயராஜ் மாடுப்பா, விவசாயி மாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டும்
ஒரு அண்டா, ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு இளந்தலைவர் திமுக சோழவந்தான் சட்டம் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு வணிகர் பதிவு மதுரை வடக்கு மாவட்ட திமுக உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
மாடு மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்துரு. ஒரு அண்டா, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆளா விட்டுறா. நல்லா படி.
என்னத்த டேட்டு?
தம்பி ஒருத்தர் பிடிச்சிருக்காரு, யாரும் பக்கத்துல போகாதீங்க. தம்பி மாட்டுக்கார் போக கூடாதுப்பா. தம்பி மாட்டுக்கார் மாடு விட்டுறணும். வீரர் பிடிச்சிருக்காரு.
வீரர் வெற்றி பெற்றார், வீரருக்கு அண்டா கொடுத்துருங்க. போற வீரர் வெற்றி பெற்றார், அவருக்கு ஒரு அண்டா. ரெண்டு வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க.
தம்பி வீரர் நம்பர் 41, வீரர் நம்பர் 41, வீரர் நம்பர் 1, ரெண்டு பேருக்கு 3.
வீணாம்பட்டி சந்திரபாண்டி பிச்சைமணி சார்பாக பூக்கொடை கணேசன் மாடு. பூக்கொடை கணேசன் மாடு.
மதுரை வடக்கு மாவட்ட திமுக உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக
ஒரு சைக்கிள். மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். காலையின் உரிமையாளர் சைக்கிள் வாங்கிட்டு போங்கண்ணே.
மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் வாங்கிட்டு போங்கண்ணே.
உசிலம்பட்டி வாடிப்பட்டி தலையாரி பாண்டி மாடுப்பா. உசிலம்பட்டி தலையாரி பாண்டி மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியை வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ரெண்டு பேரும் பொங்கல் வருது. மாட்டு கண்டாங்க.
காலையின் உரிமை
அறிஞர் குட்டி என்ற துரைபாண்டி மாடு கருடன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் சார்பாகவும் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக நடைபெறும் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தின் பிரம்மாண்ட சிறப்பு ஜல்லிக்கட்டு.
ஒரு அண்டா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
காலையின் உரிமையாளர் மாண்புமிகு அமைச்சர் வழங்க அண்டா வாங்கிட்டு போகணும். மாடு ரிட்டர்ன் சார், மாடு ரிட்டர்ன், காவல்துறை சார் ஜாக்கிரதையா இருங்க சார்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
சார் மாடு ரிட்டர்ன், வீரர் மாடு ரிட்டர்ன், வீரர்கள் ஜாக்கிரதை, மாடு ரிட்டர்ன். தம்பி மாடு ரிட்டர்ன் இருக்கு, வீரர்கள் ஜாக்கிரதையா இருங்க. மாடு ரிட்டர்ன் வருது. தம்பி மாடு
வீரர் வெற்றி பெற வீரர்கள் அண்டா கொடுத்துருங்க.
தம்பி விட்டுருப்பா, நீ மாடை விட்டுருப்பா. 10ஆம் நம்பர் மாடு இருக்குப்பா. தம்பி மாடு உள்ள இருக்கு, வீரர்கள் ஜாக்கிரதையா இருங்க.
இன்ஸ்பெக்டர் காசி மாடுப்பா. இன்ஸ்பெக்டர் காசி மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற ஒரு அண்டா வாங்கிக்கோங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்க அண்டா. தம்பி மாடை கொஞ்சம் வெளியேத்துங்க, 3 மாடு உள்ள நிக்குது.
மதுரை டி பேரையூர் கோட்டைமலை கன்னிமார் கோவில் மாடு.
தயவு செய்து மாட்டுக்காரங்க மாட்டை கொஞ்சம் வெளியேத்துங்க. தம்பி மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
மாட்டின் பேர் ராசு. எஸ் அழகாபுரி மாடுப்பா. ஒரு அண்டா. ஒரு ஆளு, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆளு. விட்டுறா தம்பி, நல்லா பிடி. சூப்பரா பிடிச்சிருக்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், வீரர்கள் ஜாக்கிரதை.
வீரர் வெற்றி பெற வீரர் ஒரு அண்டா கொடுத்துருனே. நல்லா பிடி, விட்டுறாத. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். இந்த வீரர் வெற்றி பெற இந்த வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க.
தம்பி 25.
ஒரு அண்டா.
40 நம்பர் வீரருக்கு ஒரு அண்டா கொடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் ஒரு அண்டா கொடுத்திருப்பான்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மதுரை வடக்கு மாவட்ட திமுக
நெல்லுப்பாண்டி கருப்பேச
டே கோசு முட்டை கருப்பு.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் ஒரு அண்டா.
எம்ஜிஆர் குட்ட ஒரு அண்டா.
காலைட்டு போங்க.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்களும் ஒரு அண்டா.
யூடியூப் கடிக்கிட்ட.
மதுரை வடக்கு மாவட்ட திமுக உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் மாடு, அழகுடா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
காலையின் உரிமையாளர் பரிசு வாங்கிட்டு போங்க தம்பி.
முத்துவின் ராவணன் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துறாங்க.
மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்களின் பிறந்தநாளை மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
சுபாஷ் ரேடியோஸ் மாடுப்பா.
வீரர்கள் ஜாக்கிரதை, மாடு ரிட்டர்ன்.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருங்க போற மாடு.
தம்பி மாடு நிறைய வருது, 3 மாடு வருது, வீட்டு போகணும், எதுக்கு உள்ள அனுப்புறீங்க? மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு இளம் தலைவர் மதுரை வடக்கு மாவட்ட திமுக உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு வணிக வரி
குசிலை வாடிப்பட்டி மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துருங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒரு அண்டா.
வீரர் நம்பர் 12 மாண்புமிகு
கோவில் மாடுப்பா. மின்னலாம்பட்டி பெருமாள் கோவில் மாடு.
மதுரை வடக்கு மாவட்ட திமுக உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். வீரர்கள் ஜாக்கிரதை, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு வெற்றி பெற்று சொன்னா பிடிக்க கூடாதுப்பா. அண்ணே மாட்டுக்கு அண்டா கொடுத்துருக்கேன்.
ஏய் விட்டுருப்பா தம்பி, மாட்டுக்காருக்கு பரிசு சொல்லியாச்சு தம்பி, மாடை விட்டுருப்பா.
நிர்மலன் நினைவாக ஸ்ரீராம் முனுசாமி கோவில் மாடுப்பா.
அண்ணா காலையின் உரிமையாளர் பரிசு வாங்கிட்டு போங்க. அண்ணா காலையின் உரிமையாளர் பரிசு வாங்கிட்டு போங்க.
முனுசாமி கோவில் மாடு.
தம்பி பச்சை கலர் டி ஷர்ட் பரிசு வாங்கிட்டு போங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா, விட்டுறா நல்லா பிடி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாத. ரெண்டு சுத்து. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
43 தம்பி
ஐயனார்குளம் கோவில்பட்டி கருவாயின் மகன் தபசி மாடுப்பா. கருப்பசாமி மாடு.
மாடு உள்ள நிக்குது, வீரர்கள் ஜாக்கிரதையா இருங்க.
கொடிப்புலி கருப்பசாமி மாடு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியை வழங்கும் ஒரு அண்டா.
மதுரை வடக்கு மாவட்ட திமுக உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் ஒரு அண்டா.
சூப்பரா விட்டுறாத, அளவா அருமையான மாடு. தடவிட்டே போய் மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு ஒரு அண்டா.
காலை வெற்றி பெற்றது. காலையின் உரிமையாளர் பரிசு வாங்கிட்டு போங்க. மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை
ஒரு அண்டா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அனுப்பப்பட்டி பரமசிவ மாடு பாண்டிப்பா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர்
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு
ஒரு மாட்டுக்காரே ஓசில ஓட்டை போட்டு பேசு. மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு இளந்தலைவர் தமிழ்நாட்டின் சார்பாகவும் கலைஞர் நூற்று மாடு வெளியேற்ற வசிக்கிறார்.
பூவை கருப்பு மாடு புடிச்சு பாரு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
காலையின் உரிமையாளர் பரிசு வாங்கிக்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் அண்டா போங்க.
கொத்தப்பட்டி தமிழ்
மதுரை வடக்கு மாவட்டத்திற்கு உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
புடிச்சு பாரு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா.
அடே காலையின் உரிமையாளர் பரிசு வாங்கிக்கிறேன். மாண்புமிகு அமைச்சர்
சின்ன குருப்பட்டி கட்டையன் பிரதர்ஸ் மித்ரன். உசிலை சேடைப்பட்டி கட்டையன் பிரதர்ஸ் மித்ரன்.
தம்பி நீங்க உள்ள வரக்கூடாது தம்பி. காலையின் உரிமையாளர் தம்பி, தம்பி துண்டு கட்டினவரு தம்பி.
பிடிச்சு பாரு. அருமையான மாடு.
ஏய் தம்பி, காலையின் உரிமையாளர் உள்ள நிக்க கூடாது தம்பி.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற அழகுடா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு
வீரர்கள் ஜாக்கிரதா. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஆகா, மேடைக்கு போகாத மாட்டுக்காரங்க அவ புடிச்சு விட்டானே.
வீரர்கள் ஜாக்கிரதா. மாடு ரிட்டர்ன்,
நல்லா அப்படி விட்டுறாத.
மாடு ரிட்டர்ன்.
திமுக ஒன்றிய செயலாளர் எஸ் பி வினோத் சார்பாக கொட்ட திரும்புற வெள்ளச்சாமி மாடு. மாடு வெற்றி பெற்ற ஒரு அண்டா கொடுத்துருங்க.
தம்பி 48க்கு முதல்ல அண்டா போட்டிருப்பா.
கணவாய்ப்பட்டி சூப்பர் மாடு. அழகுடா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்ற ஒரு அண்டா வாங்கிக்கோ. ராஜா மாடு.
அண்ணா காலையின் உரிமையாளர் பரிசு வாங்கிட்டா வெளியே போயிருங்க தயவு செய்து.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
காளையின் உரிமையாளர் பரிசு வாங்கிட்டீங்கன்னா தயவு செய்து வெளியில போயிருங்க. இங்க யாரும் நிக்க கூடாது. அது
இன்னொரு 10 நிமிஷம் மோசம்.
தம்பி மாடு உள்ள இருக்கு.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துரு.
அண்ணா காளையின் உரிமையாளர் பரிசு வாங்கிட்டு போனானே, அண்டா வாங்கிட்டு போன தம்பி. வீரர்கள் மட்டும்தான் உள்ள இருக்கணும், தயவு செய்து வேற யாரும் உள்ள இருக்க கூடாது.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்துரு.
காளையின் உரிமையாளர் மாண்புமிகு அமைச்சர் வழங்க அண்டா வாங்கிட்டு போப்பா. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்க ஒரு அண்டா. தம்பி மாட்டுக்காரர் இப்படி நின்னா எப்படி அப்பா பிடிப்பாங்க? இங்க மாதிரி தம்பி வீரர்களை பிடிக்க விடுங்க. தம்பி வீரர்களை பிடிக்க விடுங்க. தம்பி பரிசு போட மாட்டேன் இப்படி நின்னா பரிசு போட மாட்டான்.
கருப்பு மாடு.
அப்புறம் எதுக்கு வீரர்கள் நிக்கிறாங்க? மாடை பிடிக்க விடுங்க தம்பி. நீங்க எங்க நிக்கிறீங்க?
மாடு வெற்றி பெற்றது.
மாண்புமிகு அமைச்சர் வழங்க அண்டா வாங்கிட்டு போங்க.
ஓயிண்டாம்பட்டி மாதவன் மாடு. மாய் ஓயிண்டாம்பட்டி மாதவன் மாடு.
அண்டா வாங்கிட்டு போங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்க அண்டா வாங்கிட்டு போங்க.
பிபி பிரதர்ஸ் மாடு.
அண்டா போட்டு விடுப்போம்.
ஓயிண்டாம்பட்டி மாதவன் மாடு. புடிச்சு பாரு.
வர வர சட்டியுமே சுருக்கு.
அருமையான மாடு. உள்ள
மதுரை வடக்கு மாவட்ட திமுக உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக
ஒரு அண்டா புடிச்சு பாரு.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் மாடு. அழகுடா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று அண்டா கொடுத்துரு.
காலை.